நாட்டு குதிரை சொந்தங்களே, முதல் முறையாக நாட்டு குதிரை குலுக்கல் முறையில் போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த குதிரை தான் நம்ம குலுக்கல் முறையில் போட்டிருக்கிற குதிரை. இது பெண் குதிரை, 9 சுழி இருக்குது, கடி உதை கிடையாது, உயரம் 43 இன்ச்சு இருக்குது, 2 ரெண்டு பல்லு தான், இளங்குதிரை. இந்த குதிரையை தான் நான் குலுக்கல்ல போட்டிருக்கேன். இது எதுக்காகனா, குதிரையே வாங்க முடியாமல் எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஒரு குதிரை வாங்க எத்தனையோ வருஷமாக நான் போராடுறேன், முடியலன்னு சொல்லி நிறைய பேர் எங்களை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது குதிரை வாங்க முடியாமல் இருக்கிற கஷ்டப்படுற எத்தனையோ என் சகோதரமாக இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க முடியாமல். அவங்களுக்கு இது போய் சேர்ந்ததுன்னா எவ்வளோ ஒரு அருமையானது, எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவங்க முகத்தில் ஒரு பார்க்குற சந்தோஷம்தான் நமக்கு ரொம்ப பெரிய சொத்து. அதுக்காக தான் இவ்வளோ போராடி இதை பண்ணிகிட்ருக்கேன். இதில் எந்த லாப நோக்கமோ எந்த எண்ணமும் என்கிட்ட இல்லை. இது பண்ணுறது முழுக்க முழுக்க அதுதான். முதல் ப்ரைஸு குதிரை பாருங்கள், ரெண்டாவது ப்ரைஸு முகப்பட்டா. நான் மொத்தம் 5 ப்ரைஸ் இதில் போட்டிருக்கேன். முதல் ப்ரைஸு குதிரை, இது ரெண்டாவது ப்ரைஸு முகப்பட்டா, புது பட்டா. நீங்கள் நாட்டு குதிரைக்கும் போட்டுக்கலாம், பெரிய குதிரைக்கும் போடலாம் இது பட்டா. இது ஏன்னா இது ஒரு நடுத்தர பட்டா இது. மூணாவது ப்ரைஸாக ஆல்ட்ரு பட்டா பாருங்கள், ஆல்ட்ரு பட்டா. மொத்தம் 30 சீட்டு தான், 30 சீட்டு தான். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வர்ற 15ஆம் தேதி குலுக்கல். இது பார்த்திங்கன்னா நாலாவது ப்ரைஸு, ஒரு செட்டு குதிரைக்கு போட அடிக்கக்கூடிய லாடம், புது லாடம் ஆணியோட. நாட்டு குதிரைக்கு வேண்டியது தான் தர முடியும். ஏன்னா நான் அதுதானே போட்டிருக்கோம். அதுக்காக நாட்டு குதிரை போடக்கூடிய லாடம் ஒரு செட்டு. அஞ்சாவது ப்ரைஸு ஒரு கராரு, ஒரு ஜாட்டை. மொத்தம் 5 ப்ரைஸு. முதல் ப்ரைஸு குதிரை, ரெண்டாவது ப்ரைஸு முகப்பட்டா, மூணாவது ப்ரைஸு ஆல்ட்ரு பட்டா, நாலாவது ப்ரைஸு ஒரு செட்டு குதிரை லாடம், அஞ்சாவது ப்ரைஸு ஒரு ஜாட்டை கராரு ஒன்று. 5 5 5 ப்ரைஸ் நான் தரேன். இது முடிஞ்ச அளவுக்கு ஜனங்களுக்கு போய் சேரணுங்கிறது தான். 30 30 சீட்டு தான். இப்போது வர்ற 15/11/2025 சனிக்கிழமை வருது. அன்றைக்கி தான் குலுக்கலை. நாம் மக்கள் நேரலையில் முன்னால் தான் குலுக்க போகிறோம். இப்போவே 10 சீட்டுக்கு மேலே சேர்ந்துருச்சு. வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்க. இதில் எந்த ஒரு ஒளி மறைவோ ஏமாத்துறதோ எந்த எண்ணமும் கிடையாது. நான் பாருங்கள் போடுறதே 15, மொத்தம் 30 சீட்டு தான். 15,000 ரூபாய் தான் அதில் சேருது. அந்த 15,000த்துலேயே குதிரையும் கொடுக்குறேன், முகப்பட்டா தரேன், ஆல்ட்ரு பட்டா தரேன், ஒரு செட் லாடம் கொடுக்குறேன். அஞ்சாவது ப்ரைஸாக ஒரு ஜாட்டை, ஒரு கராரு, இவ்வளவும் கொடுக்குறேன். ப்ரைஸு வந்து நம்ம 30 சீட்டும் போட்டு குலுக்குவோம். அதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா 5 சீட்டு எடுப்போம். அதில் முதல்ல என்ன வருது, ரெண்டாவது என்ன வருது, 3 4 5ன்னு 5க்கு 5 ப்ரைஸு உண்டு.
மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.